ஆ சார்.
வேற அடுத்த கேள்வி என்ன கேக்குறீங்க?
வே சார் இப்ப நீங்க சொல்ட்டீங்க. அ எல்லாமே வந்து ரிட்டன் தான், ஸ்கிரிப்ட் தான் அப்படின்ட்டு. இப்ப இப்ப என்னதான் ரிட்டன் ஸ்கிரிப்ட்னாலும் இப்போ ஒரு டைரக்ட் நான் ட- படம் வச்சே சொல்றேன் சார். இப்போ ஒரு நீங்க ஒரு ஏற்கனவே உங்க இதுல சொல்லியிருக்கீங்க.
ம்,
ஒரு டைரக்டர் என்ன எடுக்கிறாரோ கதை கதையில என்ன இருக்கோ அதான் ஸ்கிரீன்ல வரும்னு சொல்லியிருக்கீங்க.
ம், ம், ம்.
இப்ப இப்ப டைரக்டர் வந்து நம்ம ஆக்டருக்கு சொல்லி சொல்லுவாரு. ஆனா ஆக்டர் நடிக்கிறது ஒரு மாதிரி அதை வேற மாதிரி கொண்டு வருவார்ல சார். ஓ அதுக்கு உ- அது அவருக்கு உண்டான கொஞ்சம் சுதந்திரம் இருக்கும்ல. இப்ப நான் அழுகணும்னு சொல்லிடுவேன், இந்த சீன்ல நீ அழுதுதான்ப்பா ஆகணும் அப்படின்னு சொல்லிடுவேன். ஆனா எப்படி அழுவுன்றது ஆக்டர் கையில இருக்குல்ல. எப்படி வேணாலும் அழுவலாம். அவர் கமலஹாசன் மாதிரி அழுவலாம், இல்ல ரஜினிகாந்த் மாதிரி அழுவலாம்.
ஆ,
ஆனா அந்த சுதந்திரம் எந்த அளவுக்கு இருக்குன்னு கேட்க வரேன் சார் நான்.
இது இது இதுக்கு பேர் வந்து என்னன்னா தற்சுதந்திரம்னு பேரு.
சரி சார். ம் ம்.
தற்சுதந்திரம் அப்படின்னா உங்களுக்கு அஹ், ஒரு சின்ன பிட் ஆஃப் ஃப்ரீடம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு.
சரி சார்.
அந்த ஃப்ரீடம் வந்து ஒவ்வொருத்தருக்கும் வேறுபடும்.
ஓகேங்க. ம் ம் ம்.
சரிங்களா? அந்த ஃப்ரீடம் வந்து ஒவ்வொருத்தருக்கும் வேறுபடும்.
சரிங்க சார்.
அதாவது வந்து இப்ப அஹ், உங்களால வந்து ஒரு செல்போன் வாங்குங்க அப்படின்னா உங்களால எவ்வளோ மேக்சிமம் விலை கொண்ட போனை வாங்க முடியும்?
ஆ. இப்போ மேக்சிமம் பார்த்தா ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கலாம் சார். மேக்ஸ் அதாவது ஆமா, வாங்க முடியாது.
அதுக்கு மேல உங்களால வாங்க முடியாது இல்லையா? ம். இதே அம்பானி,
அவர் நினைச்சா வாங்கலாம், எவ்வளவு நாள் இருக்கு.
ஆ, இதுதான் தற்சுதந்திரம்.
ம் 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 ம்.
இப்போ உங்களுக்கு கொடுத்த ச- தற்சுதந்திரம் ஐம்பதாயிரம்,
ம் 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 ம்.
அவருக்கு கொடுத்த தற்சுதந்திரம் வந்து கோடி.
கோடி. ம் ம்.
இத மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆவரேஜ் மாறி வரும்.
சரிங்க. ம்.
ஐம்பதாயிரத்துக்கு கீழே இருக்கிறவங்களும் இருப்பாங்க,
ஐம்பதாயிரத்துக்கு மேலேயே இருப்பாங்க. ம் ம்.
ஐம்பதாயிரத்துக்கு மேல இருக்கிறவங்களும் இருப்பாங்க. இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு.
ம் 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 ம்.
இத மாதிரி உங்களுடைய தற்சுதந்திரத்தினுடைய லிமிட் வந்து அமைஞ்சிருக்கு.
சரி சார். ம் ம்.
இந்த தற்சுதந்திரத்துக்குள்ளதான் நீங்க இயங்க முடியும்.
ம் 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 ம்.
சரியா? இந்த தற்சுதந்திரத்தை நீங்க எப்படி யூஸ் பண்றீங்கன்றது தான் முக்கியம்.
சரி. சரி சார்.
ஆனா யூஸ் பண்றதுனால என்ன வந்து நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா,
ம் ம்.
அதனால உங்களுடைய வாழ்க்கை முறை மாறிடுமா அப்படி இப்படின்லாம் கேட்டீங்கன்னா நடக்காது.
ம் ம் ம். சரி சரிங்க. ம் ம்.
இது எப்படி சொல்லணும்னா, நீங்க வந்து
ம் ம் ம்.
அஹ், ஒரு மதுரையில ஒரு ஸ்டேஷன்ல நின்றுட்டு இருக்கிறீங்க, ரயில்வே ஸ்டேஷன்.
சரி. சரி சார். ம்.
இப்ப மதுரையில இருந்து நீங்க வந்து சென்னை போகணும்னு நினைக்கிறீங்க.
ம் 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 ம். சரிங்க.
அப்ப ஒரு ட்ரெயின் வருது.
சரி சார்.
அந்த ட்ரெயின் வந்தவுடனே கபால்னு உள்ளே ஏறி உக்காந்துக்கிறீங்க.
சரிங்க.
அந்த ட்ரெயின் எந்த ஊர் போகுதுன்னு உங்களுக்கு தெரியாது.
சரிங்க. ம்.
சரியா? ஒரு ட்ரெயின் வந்தது,
ம். வந்ததுல ஏறிட்டேன். அ, ம்.
அதுல ஏறி உக்காந்துட்டீங்க.
ம், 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 ம்.
இப்போ உண்மையிலே அந்த ட்ரெயினுடைய டெஸ்டினேஷன் வந்து சென்னையா இருந்தா தான் சென்னைக்கு போகும்,
<clears throat> ஆமா.
இல்லைன்னா திண்டிவனத்தோட நின்றுடும்.
நின்னுரும். ம், ம்.
ஆனா உங்களுடைய விருப்பம் என்ன? சென்னை போகணும்.
சென்னைக்கு போணும். ம், ம்.
சரியா? ஸோ சென்னைக்கு போகணும்னு நினைச்சீங்க, அதற்கான முயற்சியா வந்து ட்ரெயின்ல ஏறுனீங்க.
ஆனா திண்டிவனம் வரைக்கும். ம், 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 ம்.
ஆனா ட்ரெயின் திண்டிவனத்தோட நின்னுச்சு.
நிக்கிச்சு. ம், ம், ம்.
இதுக்கு மேல நீங்க என்ன டக்கர் அடிச்சாலும் சென்னைக்கு போகிறதுக்கு ட்ரெயின் இல்லை.
ஓகே. ம். இல்ல.
அப்ப உங்க முயற்சி தோல்வி அடையும்.
<unintelligible>
இதே உங்க லக்கு அந்த ட்ரெயின் வந்து சென்னை போகுது அப்படின்னா சென்னை போய் இறங்கிருவீங்க.
போது. ம், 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 ம். ம், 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 ம்.
இப்போ யார் செய்த முடிவு ஜெயித்தது?
<coughs> ம். நான் செஞ்ச முடிவு
ட்ரெயின் ட்ரெயின் செய்த முடிவு ஜெயிச்சுதா, நீங்க செய்த முடிவு ஜெயிச்சுதா?
ட்ரெயின் செஞ்ச முடிவு தான் ஜெயிச்சது. ஏன்னா நான் நெனச்சது தான் மொத திண்டிவனத்தில இதாயிருச்சு. ட்ரெயின் நெனச்சது தான் சென்னை வரைக்குமே வர முடிஞ்சது.
இந்த மாதிரிதான்.
அ, ம்.
அதாவது இறைவன் என்று சொல்லக்கூடிய ஒரு கிரியேட்டர்,
ம், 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 ம்.
அந்த கிரியேட்டருடைய எண்ணம் உங்களை எங்கே கொண்டு செல்ல வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தையும்,
ம், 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 ம்.
நீங்க எங்கே செல்ல வேண்டிய வேண்டிய அப்படின்ற ஒரு எண்ணமும்
ம். ம், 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 ம்.
கோயின்சைட் ஆச்சுன்னா
ம், ம். அது சக்சஸ்.
நீங்க அந்த பிசினஸ் சக்சஸ் ஆயிடுவீங்க.
ம், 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 ம். புரியுது. ம், ம்.
ஆனா இறைவன் வேற மாதிரி யோசிச்சு நீங்க வேற மாதிரி யோசிச்சீங்கன்னா ஃபெயிலியர் தான் வரும்.
ம். ம், ம். ஓகே, ஓகே. ம், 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 ம்.
இதுதான் உங்க தற்சுதந்திரத்தினுடைய லிமிட்.
ம், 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 ம்.
அதுக்காக நம்ம முயற்சி செய்யாமையும் இருக்க முடியாது.
முடியாது. ம், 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 ம்.
ஏன் அப்படின்னா நம்மளுக்கு எந்த ட்ரெயின் எந்த ஊருக்கு போக போகுதுன்னே தெரியாது.
ஒண்ணும் தெரியாது.
ஏதாவது ஒரு ட்ரெயின்ல ஏறி ஏறி இறங்க வேண்டியது தான்.
அதுதான். ஆ, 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 ஆ.
அப்புறம் ஏதாவது ஒரு வழியா நம்ம அங்கே சென்னை போய் சேர்ந்துட்டோம்னா அது ஒரு லக்கு.
<coughs> ம், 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 ம்.
அப்போ உங்களுடைய எண்ணம் இறைவனுடைய எண்ணத்தோட ஒன்றாக இருக்கும் பொழுது
ம், ம். ம், ம், ம்.
இது வந்து சக்சஸ் ஆகும்.
Okay, okay. ம், ம்.
அது எப்போ ரெண்டும் ஒத்து போலையோ அப்ப வந்து அது நடக்காது.
அப்ப வந்து ஃபெயிலியர். ஆ, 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 ஆ.
அப்ப என்னால் நடந்ததுன்னு சொல்றதெல்லாம் உண்மையே கிடையாது.
ம். கிடையாது.
சரிங்களா? இப்ப நீங்க நீங்க கேட்டீங்க இல்லையா, இப்ப இவன் இவன் ஒவ்வொருத்தன் ஒவ்வொரு மாதிரி நடிப்பான், அந்த நடிப்புல வேரியேஷன் இருக்கும் அப்படின்றீங்க.
நடக்கப்பட்டது. ம் தான். ம். ஆமா. தெரியும். ஆமா.
அந்த வேரியேஷனை கூட கிரியேட் பண்றது வந்து இறைவன் தான்.
அப்பா! ம், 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 ம்.
ஏன்னா இது ஒன்லி டோட்டலா ஒரு மெக்கானிக்கல் பாடி தான் இது.
சரி, சரி. ம், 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 ம்.
இது ஒரு ஒரு சாஃப்ட்வேர்ல என்ன எழுதியிருக்கோ அதை தாண்டி ஒரு ஒரு செகண்ட் கூட அது செய்ய முடியாது.
ம், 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 ம்.
ஸோ இந்த தற்சுதந்திரத்தை இயக்கிறது கூட அந்த இறைநிலை தான்.
இதுதான். ஓகே, ஓகே, ஓகே.
ஆனா உங்களுக்கு வெளியில பாக்குறதுக்கு நான் வந்து ஐம்பதாயிரம் வச்சு ஒரு போன் வாங்கிட்டேன் தோண வைக்குது, தோண வைக்குது.
பண்றேன் அப்படின்னு தோணும். ஆ, ஆ, ஆ. Okay, okay. ஆ, ஆ, ஆ.
சரிங்களா?
ம்.
அதனால இந்த ஏரியால எது நடந்தாலும் அது வந்து அந்த கஸ்டடியில தான் நடக்குது.
ம், ம். ஓகே. ஆ, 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 ஆ.
இப்ப நீங்க அதை மீறி ஒரு இன்ச்சு கூட நவுத்த முடியாது.
ம், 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 ம்.
இப்போ அந்த இஸ்ரேல்ன்ற ஒரு சின்ன நாடை சுத்தி அத்தனை நாடு அடிக்குது.
அடிக்குது. ஆமா.
ஆனா ஜெயிக்க முடிஞ்சதா?
இதா முடியலல்ல.
அப்ப அவனுக்குன்னு யாரோ ஒருத்தன் சப்போர்ட் பண்றான்.
சப்போர்ட் அந்த நேரத்துக்கு வராங்கல்ல. அதான். ஆ, ஆ.
அவ்வளோ பெரிய ஃபோர்ஸ் வந்து அங்க இறக்கி அவங்க எல்லாரும் துவம்சம் பண்றான்.
பண்றான். கண்டிப்பா.
ஆனா இதே அமெரிக்கா சப்போர்ட் பண்ணலன்னா அவனால ஜெயிக்க முடியுமா?
கண்டிப்பா வாய்ப்பே இல்ல.
ஆனாலும் இத்தனை வருஷமா அவன் வந்து அந்த இடத்துல நிலைச்சு நிக்கிறான்.
ம். ஆமா.
சரியா? அவ்வளோ எதிர்ப்புகளையும் தாண்டி ஆறு ஏழு நாடு சுத்தி எதிர்ப்பு நாடு இருக்குது.
ம். <coughs>
அந்த நாடுகளை சுத்தி நிக்குதுன்னா அது விதி.
ம், ம், ம். கண்டிப்பா.
அந்த நாடு இத்தனை வருஷம் அங்க இருக்கணும்ன்றது விதி.
ம், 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 ம்.
அது வந்து நீங்க குறையெல்லாம் நீங்க சொல்ல முடியாது. இது தப்பு, இது ரைட்டு அப்படியெல்லாம் கிடையாது.
ம், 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 ம்.
அப்படிதான் அதனுடைய ஸ்கிரிப்ட்.
சரி, சரி. அதனால அப்படியே இதாகுது.
அது அப்படியே ஓடும், அவ்வளவுதான். திடீர்னு பாத்தீங்கன்னா அந்த ஸ்கிரிப்ட் மாறி போச்சுன்னா அது அழிஞ்சு போடும்.
சரி, சரி, சரி. ஆ, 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 ம்.
அதுவும் நடக்கும்.
Okay, okay, okay. ம், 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 ம்.
சரிங்களா?
புரியுது.
அப்போ நீங்க தற்சுதந்திரம் என்பதை நல்ல விஷயத்துக்காக பயன்படுத்தணும் அப்படின்றது கூட அதுவும் ஸ்கிரிப்டால எழுதப்பட்டது தான்.
ம், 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 ம்.
இப்போ ஒன்றும் இல்லை, நீங்க வந்து ஒரு பஸ்ல உட்காந்துருக்கீங்க.
சரி.
நல்லா பயங்கர டைட்டா பேக்கடா இருக்குது க்ரௌடு.
சரி. ம், ம். சரி. ம்.
உங்க பர்ஸில் வந்து பேக்கெட்ல வச்சிருக்கீங்க, பேண்ட் பாக்கெட்ல.
சரி, சரிங்க.
இப்போ வந்து ஜன்னல் ஓரமா ஒரு அம்மா வந்து பிச்சை எடுக்குது.
ம், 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 ம்.
இப்போ நீங்க பிச்சை போடணும்னு வந்து முடிவு பண்ணிட்டீங்க.
ஆ, ஆ, ஆ.
அப்ப என்ன பண்றீங்கன்னா அந்த இடுக்கட்டத்துலயும் கையை வல்லபா அந்த பர்ஸில் பேண்ட் பாக்கெட்ல கை விட்டு உருவி பர்ஸை வெளியே எடுக்கிறீங்க.
ம். அ. ம். ஆமா. ம், ம்.
ஆனா பர்ஸை நீங்க எடுக்கிறதுக்குள்ள பஸ்ஸு கிளம்பி போயிடுது.
கிளம்பிருது. ம், ம்.
இப்போ உங்களுடைய எண்ணம் நிறைவேறிச்சா?
இல்ல.
நீங்க கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தோட தான் செய்தீங்க.
ஆமா.
அந்த ஆனா அந்த நல்ல எண்ணம் வந்து ஈடேறிச்சா?
ஆ. <clears throat> ஆஹா இல்ல.
இல்ல. அதே மாதிரி அந்த பெக்கருக்கு ஒரு பேட் லக்கு,
பேட் லக். ம், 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 ம்.
அவருக்கு கிடைக்க வேண்டிய பொருள் கிடைக்காம போச்சு.
கிடை போச்சு. ம், ம், ம்.
நீங்க கொடுக்கணும்னு நினைக்கிற போது கூட அதை கொடுக்க முடியல.
குடுக்க முடில. ம், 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 ம்.
அதே மாதிரி தான் யாரிடம் இருந்து யார் பெற்றுக்கொள்ள வேண்டும், யாரிடம் இருந்து யார் கொடுக்க வேண்டும், யார் யாரால் சாகடிக்கப்பட வேண்டும், யார் யாரால் வாழ வைக்கப்பட வேண்டும், இது எல்லாமே நிர்ணயிக்கப்பட்டது தான்.
ம், ம், ம். ம், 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 ம். ம், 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 ம். ம், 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 ம். ம். ம், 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 ம்.
இப்போ உங்களுக்கு இதுல வந்து என்ன விஷயம் வந்து அனுபவிக்கிறீங்க
<clears throat> ம், ம்.
அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு செயல் செய்வதால நீங்க அனுபவிக்கிறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா,
ம். <clears throat> ஆ.
இப்ப நீங்க திங்க் பண்றதும் இறைவனுடைய திங்கிங்கும் ஒன்னா இருந்ததுன்னா அந்த வேலை சக்சஸ் ஆயிடுது.
<clears throat> ச சக்சஸ் ஆமா.
அதனால உங்களுக்கு நீங்க சிரிப்பீங்களா அழுவீங்களா?
சிரிக்க தான் செய்வேன். ம்.
அதனால கிடைக்கிற பலன் என்னன்னா சந்தோஷம்.
ஆமா.
அது நடக்கலன்னா
துக்கமா இருக்கும்.
துக்கம். அப்ப உங்களுடைய ஆதாயம் ஆன்மாக்கு ஜீவனுக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, துக்கமும் ஆனந்தமும் தான் கிடைக்குது, மகிழ்ச்சியும் தான் கிடைக்குது.
ம், ம். ம், ம், ம். ஓக் Okay, okay. ஆ.
வேற எதையும் நீங்க பயன்படுத்த முடியாது அந்த உயிர், அந்த ஆன்மானால, ஜீவனால.
ம். ம், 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 ம்.
ஜீவனுக்கு சாப்பிட வேண்டிய அவசியம் கிடையாது, எதுவுமே கிடையாது.
<coughs> ம், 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 ம்.
ஆனாலும் அது வந்து என்னத்தை அனுபவிக்குதுன்னா துன்பத்தையும் இன்பத்தையும் மட்டும்தான் அனுபவிக்குது.
<coughs> Okay, okay, okay.
அந்த செயலினால ஏற்படுகின்ற விளைவு,
அம்மோ ம், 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 ம்.
அந்த செயல் பூமியை சார்ந்தது.
சரி, சரி.
இது வந்து ஆன்மாக்கு கிடைக்கின்ற விஷயம் வந்து ரெண்டே ரெண்டு தான்.
ம், ம்.
ஒண்ணு இன்பமா இருக்குது, இல்லைன்னா துன்பமா இருக்குது.
துன்பமா இருக்கு.
இப்போ என் செயல் ஆவது ஏதும் இல்லை, எல்லாம் நின் செயலே என்று உணரப்பெற்றேன்
ம், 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 ம். ம், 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 ம்.
அப்படின்னு அது வந்து புரிஞ்சிடுச்சு. அவங்க சித்தர்கள் பாடியது புரிஞ்சிடுச்சுன்னா நீங்க வந்து எந்த செயலையுமே யோசிக்க மாட்டீங்க,
ம், ம். ம், ம், ம். ம், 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 ம்.
அதுவே தானா வழி நடத்தும்.
ம், ம், ம்.
சரியா?
அப்ப யோசிக்காம இருக்கணுன்றீங்களா சார்?
ஏன்னா நீங்க எப்படி இருந்தாலும் அதுதானே நடக்க போகுது.
ஆமா. அ, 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 அ.
அவங்க சொல்றதுதான் நடக்க போகுது, உங்க முதலாளி சொல்றதாங்க கடைசியா நடக்க போகுது.
<clears throat> ஆமா. அ.
இதே நம்ம குடும்பத்துல எடுத்துப்போமே, ஆயிரம் யோசனை பண்ணு, ஆனா உன் பொண்டாட்டி சொல்றதுதான் நடக்க போகுது.
ம், ம், ம். ம், ம். ந ஆமா. அ, அ.
அதுக்கு நாம ஏன் யோசிச்சு கிடக்கணும்?
எதுக்கு தேவையில்லாம யோசிக்கணும்? அ, அ, அ.
பேசாம பொண்டாட்டி சொல்றது கேட்டுன்னு போயினே இருப்போம்.
போயிட்டே இருக்க வேண்டியது தானே.
ஒரு நிம்மதியாச்சும் இருக்கும், சண்டை கண்டை இல்லாம.
அ, அ, அ. ஆமா. ம், ம், ம்.
அந்த பக்குவத்துக்கு நம்ம வரணும், அவ்வளவுதான்.
ம், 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 ம்.
இது மட்டும்தாமே பண்ண முடியுமே விட வேற எதையுமே பண்ண முடியாது நம்மளால.
சரி, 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 சரி.
அதனால எல்லாமே இதுதான் தற்சுதந்திரம்ன்றது. இதை கூட நீ விட்டு கொடுத்துருன்றாங்க.
ம், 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 ம்.
இறைவன் கிட்ட சரண்டர் பண்ணிடு.
ம், ம்.
சரண்டர் பண்ணிட்டேன்னா உயர்த்துவதும் தாழ்த்துவதும் அதனுடைய செயல், அவ்வளவுதான்.
சரி. ம், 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 ம். ச
அதுக்காக எல்லாம் நல்லது நடந்துரும்ன்றது கிடையாது.
ஆ, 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 ஆ.
அதுக்காக எல்லாமே கெட்டதாகவும் நடந்துரும்னு கிடையாது.
க <coughs>
புரியுதுங்களா?
புரியுது. ம், ம், ம்.
ஏதோ ஒண்ணு நடக்கும்.
ம், ம், ம்.
நீங்க வர்றதெல்லாம் வந்து அக்செப்ட் பண்ணின்னு போயிடணும், அவ்வளவுதான்.
ம், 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 ம்.
எந்த ஒரு ரியாக்ஷனையும் காட்டக்கூடாது.
சரி.
இதுதான் வந்து இந்த பக்குவப்பட்ட சாமியார்களுடைய நிலை.
ஆ, ஆ. ம், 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 ம். அதான் சார் நீங்க சொன்ன நீங்க சொல்றதெல்லாம் புரியுது சார்.
சரிங்களா?
அப்ப இப்பல்லாம் பக்குவமா தான் இருக்கும். ஆனா அந்த சூழ்நிலை வரும்போது, அந்த பக்குவத்த மீறிருவோமே அது ஏன் அது? ஏதோ ஒரு வசப்பட்டுறோம். ஒண்ணு துக்கமாவோ சரி, இல்ல சந்தோஷமாவோ சரி. ஏதோ ஒரு வசத்துக்கு மாட்ற மாரி இருக்கே.
அது தாங்க வந்து பற்று.
அ.
இப்ப இந்த உண்மையை நீங்க வந்து வாயில நம்ம சொல்லிட்டோம், வடை சுட்டோம்.
அதான், அதான். அ, அ, அ.
ஆனா வடைய சாப்பிடல.
ம், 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 ம்.
வடைய சாப்பிட்டவன் மட்டும்தான் இந்த நிலையை அடைய முடியும்.
ஆ. ம்.
அது வரைக்கும் நம்ம குய்யோ புய்யோ கத்தியும் கிடக்க வேண்டியதுதான்.
<laughs>
இப்ப நம்மளை அடிக்கிறத விட்டுட்டு நம்ம குழந்தைங்களை அடிச்சாங்கன்னு நம்ம தாங்குவோமா?
தாங்க மாட்டோம் கண்டிப்பா. ம்.
அப்படியே விதி அடிக்கும்.
ம், ம்.
அதுக்குன்னு நீ வந்து ஏன் இது என் குழந்தை இல்லை, அது ஒரு பிறவி அப்படின்லாம் நீ வந்து பக்குவமாலாம் இருக்க முடியாது.
ம், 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 ம்.
சரிங்களா? இதெல்லாம் வந்து இந்த இந்த உலகத்தினுடைய டான்ஸ்ல இது ஒரு பகுதி,
<coughs> Okay, okay, okay. ம், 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 ம்.
அவ்வளவுதானே ஒழிய வேற எதுவும் கிடையாது.
சரி, சரி, சரி. ம், ம்.
இதுல நீங்க வந்து யார் யார் கால்லயோ உழறதுக்கு பதிலு உங்க கிரியேட்டர் கால்லயோ உழுது கிடக்கணும்.
விழுந்துரலாம். ம், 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 ம்.
ஆமா, அவரு ஏதாவது மாத்தி கீத்தி விட்டாருன்னா உண்டு,
ஆ, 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 ஆ.
இல்லைன்னா கிடையாது.
ம். ம், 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 ம்.
அதுதான் வந்து இந்த தற்சுதந்திரத்தினுடைய இயல்பு.
இது. ம், ம், ம். இப்ப தச்சுந்திரமும் ஒரு மாயை தான்.
அவ்வளவுதான்.
<laughs> நம்பளா <laughs>
அதுவுமே விதிப்படிதான். அதாவது கண்ணதாசன் கிளீனா பண்ணியிருப்பா. கண்ணதாசன் மாதிரி ஒரு ஒரு பக்குவப்பட்ட ஒரு ஆன்மா வேற யாரும் கிடையாதுங்க.
அ. சரி.
அதாவது விதி இருக்கா அப்படின்னு கேட்டா இருக்குது, விதியின்படி தான் எல்லாமே நடக்குதுன்றதை அவன் கிளியரா பாடியிருக்கான்.
ம், ம், ம். சரி சார்.
அதே மாதிரி அவன் என்ன சொல்றான்னா, ஒரு ஒரு விதியை வந்து மதியால வெல்லணும் அப்படின்றீங்களே, அது எப்படி அப்படின்னு கேட்டா அதுக்குமே ஒரு விதி இருக்கணும்டா அப்படின்ட்டான்.
ம். ம், ம்ஹ்ம். ம், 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 ம்.
சரியா? ரெண்டுத்துக்குமே விதி இருந்தா மட்டும்தான் நடக்கும்.
ஆ. பண்ண முடியும், பண்ண முடியும். ஆ, ஆ, ஆ.
அவ்வளவு தெளிவா வந்து கிளியரா சொல்லியிருக்கான்.
எந்த பாட்டு சார்? ஏதாவது ஞாபகம் இருக்குங்களா?
இது வந்து ஒரு இதுல எழுதியிருக்கிறான். அதாவது வந்து ஒரு ஒரு கருத்தரங்கத்துல பேசியிருக்காரு அவர்.
ஆ. சரி, சரி, சரி. ஆனா நானும் கேட்டேன். எங்கேயோ கேட்டுருக்கேன். ஆனா அவர் பேசி கேட்டுருக்கேன்னு.
ஆமா,
ஆனா பாட்டுல க கவனிச்ச மாரி எனக்கு ஞாபகம் இல்ல.
அதான்.
பேசுனது பேசுனது கேட்டுருக்கேன் எங்கேயோ.
ம்.
ஆ, ஆ, ஆ.
ம்.
ம்.
அதாவது அது எது என்னமோ ஒரு தலைப்புல பேசியிருக்கிறாருங்க. அது வந்து ஆன்மீகத்தை பத்தி பேசியிருக்கிறாரு.
அர்- அர்த்தமுள்ள இந்து மதம்னு ஒரு இது
அதுல வரும் அது. ஆஹ் அர்த்தமுள்ள இந்து மதத்துல இருக்குது அது.
ஒரு இது நான் கேட்டிருக்கேன். அந்த இதுலதான் இது இந்த ஸ்பீச் வந்திருக்கும்.
ஆமா.
ம், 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 ம்.
சரி, அடுத்தது போவோம்.
ஆ சரிங்க.